AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சினால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஆங்கில தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குபேர யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 2க்கும் 7க்கும் அதிபதி. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு பாருங்கள், குரு 2ஆம் இடத்துல வலுவோடு இருக்கிறார். அதே போல் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயும் குருவோடு இருக்கிறார். இந்த 4 கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பில் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் குருவோட சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து லாபாதிபதி சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த காலம் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான காலங்க. இந்த காலகட்டத்தில் நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் அமர்ந்து லாபாதிபதி பார்வை பெறுகிறார். அப்போ 2ஆம் இட ஆதிபத்தியங்கள் இந்த காலகட்டத்தில் பலம் பெறும் மேஷராசிக்காரர்களுக்கு. 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், 2ஆம் இடம் தனஸ்தானம். அப்போ குடும்ப விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிருங்க இந்த காலகட்டத்தில். மேஷராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீண்ட காலம் வரன் தேடி காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் அமைவதற்கு சிறப்பான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பத்தில் பிரிந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர முடியும். அதே போல் குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. அப்போ குடும்பத்தில் ஒரு குதூகலம், ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிலவும் அப்படின்னு சொல்லாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை தடைகள், எத்தனை கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். அதே போல் 2ஆம் இடம் வாக்குஸ்தானம். நல்ல ஒரு பேச்சாற்றல் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். நீண்ட காலமாக பேசி தீர்க்க முடியாத சில விஷயங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியும். ஏன் அப்படின்னா, இப்போ குரு பகவான் பாருங்கள் வாக்குஸ்தானத்தில் இருந்து அந்த வாக்காதிபதி லாபாதிபதி பார்வை பெறுகிறார். அப்போ உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதாவது என்ன சொல்ல போனால், இந்த காலகட்டத்தில் தான் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அதே போல் சொந்தக்காரர்கள், உறவுக்காரர்கள் பகை மாறும் இந்த காலகட்டத்தில். அவர்களால் பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் 2ஆம் இடம் தனஸ்தானம். உங்களுக்கு பாருங்கள் தனக்காரகன் குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் லாபாதிபதி பார்வையில் இருக்கிறார். அப்போ நல்ல பணப்புழக்கம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். வராத பணமெல்லாம் வந்து சேர போதுங்க மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு கிடைச்சிரும்.
ஏன் அப்படின்னா இப்போ குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் பாருங்கள் லாபாதிபதி பார்வை பெறுகிறார். அப்போ நல்ல ஒரு பணப்புழக்கத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மேஷ ராசிக்காரர்கள். நல்ல கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். குபேர யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு வீட்டில் மிக பிரமாண்டம் என்று சொல்லக்கூடிய ராகு இருக்கிறார். அப்போ மிகப்பெரிய தனயோகத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க மேஷ ராசிக்காரர்கள். அதே போல் மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி. அப்போ ஏழாம் அதிபதி பாருங்கள் தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதை லாபாதிபதி பார்க்குறார். அப்போ ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் ஏறி லாபாதிபதி பார்வையில் இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ ஏழாம் இடங்கிறது பாருங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். இப்போ மேஷராசியில் ஒரு பெண்கள் இருக்கீங்கன்னா உங்கள் கணவர் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் ஏழாம் அதிபதியை லாபாதிபதி பார்க்கறதுனால நல்ல தொழில் பார்ட்னர் அமைவாங்க. ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா ஏதாவது தொழில் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி கிடைக்க போகுதுங்க மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்குள்ளே. அதே போல் பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, பண்ண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா லட்சுமி அருளக்கூடிய கிரகம். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பணப்புழக்கம் ஏற்பட இருக்கிறது. அதே போல் வெளிநாடு தடை உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு தடை விலகுங்க. வெளிநாட்டில் போய் நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு சம்பளத்தில் அமரக்கூடிய பாக்கியங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து லாபாதிபதி பார்வை பெறுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு கொடுப்பனை காலம் இந்த காலம். மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து சேர இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்க்கை பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையும் மிகப்பெரிய ஒரு குபேர யோகங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். இப்போ சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே போல் பிள்ளைகள் வழியில் பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் பார்க்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில். அதே போல் பூர்வீக சொத்து மூலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க மேஷராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருந்து அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
அப்போ பூர்வீக சொத்து மூலம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கிறது இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் புத்திஸ்தானம். பாருங்கள், நீங்கள் நினைத்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது உங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நன்மையில் முடியும். அதே போல் இந்த 2ஆம் அதிபதியை லாபாதிபதி பார்க்குறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில். அதாவது உங்களுடைய பேச்சினால் சில காரியங்களை நீங்கள் முடிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல் பாருங்கள், இப்போ சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையும் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருப்பார். சுக்கிரன் வீட்டில் பாருங்கள் யோகாதிபதி குரு இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் தகப்பனார் சொத்து மூலம் ஆதாயத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. அதே போல் வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் கொடுக்கும். இந்த பொது காரியம் பொது சேவையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு. அதே போல் இந்த சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார், பூமி சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். உங்கள் சொத்தில், உங்கள் இடத்துல, உங்கள் பூமியில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிலருக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. கனரக இயந்திரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதே போல் பாருங்கள், செவ்வாய் வந்து சுக்கிரன் வீட்டில் இருந்து அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி பார்வையில் இருக்கிறதுனால இந்த பொதுப்பணித்துறை, அதே போல் எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். முக்கியமாக புத்திரக்காரகன் குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் லாபாதிபதி பார்வையில் இருப்பது பெற்ற பிள்ளைகளால் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதே போல் பணம் சார்ந்த வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த இரண்டு கிரகங்களையும் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இணைக்குதுங்க. அப்போ இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். மேஷராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க போதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த தனயோகம், குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், சென்ற இடம்லாம் சிறப்பு, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு மன மகிழ்ச்சி இதெல்லாம் கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மேஷராசி மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும். இப்படி பாருங்கள், மேஷராசியில் பிறந்த அனைவருக்கும் ஒரு உன்னதமான பலன்கள், மிகச்சிறந்த ஒரு ராஜ யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. இந்த சுக்கிரனுடைய பயிற்சினால் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க இருக்கிறார்கள் மேஷராசிக்காரர்கள் இந்த 26 நாட்களும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்வியும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ண. வணக்கம்.